ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய சினிமா அப்டேட்டில் நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தளபதி விஜய் மகன் இயக்கம் படத்தில் வந்து நடிக்க போகும் நான்கு பிரபலங்கள் யார் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் வந்து இயக்கம் படத்தில் நடிக்க போகும் பிரபலங்கள் குறித்த தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் வந்து ஒருவராக வலம் வருபவர் தான் தளபதி விஜய். வெங்கட் பிரபு இயக்கத்தில் வந்து கோட் அப்படின்ற படத்தில் வந்து நடித்து கொண்டிருக்கார். இவரது மகன் ஜேசன் சஞ்சய் வந்து தனது முதல் படத்தை வந்து லங்கா நிறுவனம் தயாரிப்பில் வந்து இணைந்து இயக்க போகிறார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த படத்தில் வந்து நடிக்க போகும் பிரபலங்கள் யார் யாருன்னு அப்படின்னு சொல்லி கேள்வி நிறைய சினிமா பட்டலங்கள் எழுப்பியிருந்தாலும் அதற்கேற்ற பதிலாக இந்த படத்தில் வந்து துருவ் விக்ரம் மற்றும் அதிதி சங்கர் ஹீரோ ஹீரோயினாக வந்து நடிக்க போவதாக வந்து தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இசையமைப்பாளராக வந்து ஏ ஆர் ரகுமான், அது மட்டும் இல்லாமல் வில்லனாக வந்து விஜய் சேதுபதி மகனும் வந்து நடிக்க போகிற போவதாக வந்து தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவல் ரசிகர்களிடத்திலே வந்து பெரும் உற்சாகத்தை வந்து எதிர்பார்ப்பையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நாங்களும் இந்த சஞ்சய் வந்து இயக்கிற திரைப்படம் எப்படி வரப்போகுது அப்படின்றதையும் நாங்கள் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்.